இன்னைக்கு தமிழக அரசு பல இடங்களில் தெருக்கள், குளங்கள், சாலைகள், வேற எது எதில் வந்து ஜாதி பேர் இருக்கோ அந்த ஜாதி பேரெல்லாம் நீக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி உடனே வந்து உத்தரவு கொடுக்குறாங்க. உடனே பல இடங்களில் வந்து சாலைகள் பேரெல்லாம் மாற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஜாதி பேரில் இருக்குது, ஜாதி பேரில் இருக்குன்னு. ஜாதி பேரில் இருக்கும் சாலைகளை விளக்குவது நல்லது, சரி. ஆனால் இங்கே நம்மளுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னா, சமீபத்தில் தேவர் ஜெயந்திக்கு வந்து கலந்து கொண்டார் நமது முதல்வர். போன ஜெயந்தி அன்னைக்கும் கலந்து கொண்டார், இந்த முறையும் கலந்து கொண்டார். இந்த முறை அவர் அந்த இடத்துல ஊடகங்களுக்கு பேசும்போது ஒவ்வொரு முறையும் முத்துராமலிங்கனார் முத்துராமலிங்கனார் அப்படின்னு தான் சொன்னார். முத்துராமலிங்கனார்னாரு. இதே போன ஆண்டு பார்த்தோம்னு வச்சுங்க, முத்துராமலிங்க தேவர் அப்படின்னாரு. இந்த ஆண்டு முத்துராமலிங்க நார்ன்றார். ஏன்னா ஜாதி பேரில் இருக்கிற குளங்களையும் சாலைகளையும் விளக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இங்கே அவருடைய பேருக்கு பின்னாடி வர தேவர் அப்படிங்கிறத விளக்கிட்டார். தேவர் அப்படின்றது ஜாதியே கிடையாது, ஜாதியே கிடையாதுன்னு பல தடவை சொல்லியாச்சு. தேவர் அப்படிங்கிறது ஒரு பட்டம். பட்டத்துக்கும் ஜாதி பேருக்கும் வித்தியாசம் இன்னும் நிறைய பேர் தெரியல. சரி, இன்னைக்கு தமிழகத்தில் கடந்த ஒரு 40 ஆண்டுகளாக 50 ஆண்டுகளாக ஜாதி சான்றிதழ் படிக்கிறவங்களுக்கு வந்து ஜாதி சான்றிதழ் கொடுக்குறாங்க. ஜாதி சான்றிதழில் எங்கேயாச்சும் தேவர் ஜாதி அப்படின்னு இருக்கா? இருக்காது. தேவர் அப்படிங்கிறது வந்து ஜாதியே கிடையாது. அதனால் ஜாதி சான்றிதழில் தேவர் ஜாதின்னு இருக்காது. தேவருக்குள்ளே இருக்கிற அந்த கள்ளர், மறவர், அகமுடையார், சேர்வ இவங்கள தான் அங்கே ஜாதிகளாக இருக்கும். இப்போ வந்து ஜாதி சான்றிதழ் கேட்டால் மறவர், கள்ளர், அகமுடையார் இப்படி தான் இருக்குமே தவிர ஜாதி அப்படிங்கிற இடத்துல தேவர் அப்படின்னு சொல்லி இது வரைக்கும் அரசு யாருக்கும் ஜாதி சான்றிதழ் கொடுத்தது இல்லை. அப்படி கொடுக்காத போது எப்படி தேவர் அப்படிங்கிறத வந்து ஜாதியாக கணக்கில் கொள்ளப்படுகிறது அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இருக்கு. இருந்தாலும் அரசு நாங்கள் சொல்கிறதான் அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்காங்க. ஆனால் தேவர் அப்படிங்கிறது பட்டம். எப்படி ராஜராஜ சோழன், சோழன் அப்படிங்கிறது பட்டம், பாண்டியன் நெடுஞ்செழியன் பாண்டியன் அப்படிங்கிறது வந்து பட்டம். அந்த மாதிரி தான் இங்கே பட்டம்ன்றது ஒன்று இருக்குது, ஜாதி பேர் அப்படிங்கிறது இருக்குது. இது ரெண்டையும் போட்டு குழப்பி இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஜாதி சார்ந்த தேவர் ஜாதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் தேவர் அப்படிங்கிறது ஜாதியாக சொல்லி எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது வரைக்கும் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கிடையாது. சரி, இன்னைக்கு வந்து ஜாதி இல்லாமல் நாங்கள் கொண்டு வர போகிறோம், ஏன்னா ஜாதி பிரச்சனைகள் நிறையா வருது அப்படின்னாங்க. அதேமாதிரி மதம் சார்ந்த பிரச்சனைகளும் தமிழகத்தில் இருக்குது. மத சண்டைகளும் வந்துடக்கூடாதுல்ல. அதனால் இங்கு அதே சாலைகள், குளங்கள், ரோடு என்னென்ன இருக்கோ அதில் ஃபுல்லாக வந்து இந்த மதம் சார்ந்த பேர் வைப்பாங்க. அதையும் கொஞ்சம் கணக்கில் கொள்ளுங்க. இந்து மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவ மதமாக இருந்தாலும், இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த மதத்தில் இருக்கிற சாலைகள், ரோடுகள், ஊர்கள் பெயர்களை நீங்கள் தூக்குங்க. இது ஒரு கோரிக்கையாக மாதிரி எடுத்துங்க. ஏன்னா ஜாதியை ஒழிப்போம்னு சொல்லி பண்ணுறீங்க, இல்லைன்னு சொல்ல. ஆனால் பல இடங்களில் அது அடுத்த விஷயம். ஏன்னா ஜாதி பார்த்து நீங்கள் சீட்டு கொடுக்குறீங்க, ஜாதி பார்த்து அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க, அது அது வேற. இருந்தாலும் அதுக்குள்ளே போகணும், நம்ம அரசியல் நிறையா போகணும். நம்ம அதுக்கு அந்த கான்செப்டுக்கே வரல. இன்றைக்கி நீங்கள் தேவர் அப்படிங்கிற பட்டத்தை ஜாதியாக ஏற்றுக்கொண்டீங்க. ஆனால் கவர்மெண்ட்டுடைய ஜாதி சான்றிதழில் யாருக்கும் இது வரைக்கும் தேவர் ஜாதி அப்படின்னு சொல்லி ஜாதி சான்றிதழ் கொடுத்தது இல்லை. சரி, ஆனால் ஜாதியை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லிக்கிருக்கிற நீங்கள் மதத்தை ஒழிக்க வேண்டும். தமிழகத்தில் மத சண்டைகளை ஒழிக்க வேண்டும். தெருவுகளையும் ரோடுகள்லையும் வந்து மதத்தின் பேரில் வந்து சாலைகள் பேர்கள் இருக்கும்போது மதச்சண்டை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மதங்களையும் மதச்சண்டைகளையும் நிறுத்த வேண்டும் என்றால் நீங்கள் மதத்தின் பேரில் இருக்கிற பேர்களை எல்லாம் நீக்க வேண்டும். இது ஒரு கோரிக்கையாக கூட எடுத்துக்கலாம். நான் சொல்வது சரி என்னன்னு தெரியல. இருந்தாலும் சரி அப்படின்னாலும் சரி, தவறாக இருந்தாலும் சரி, கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.